அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தென்னரசு, திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். என் வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள், கேள்விகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு மட்டும் ஏன் அப்படி, எதற்காக என தவிக்கும்போது தான் அதுக்கெல்லாம் விடை கிடைக்கிற மாதிரி யூடியூப்பில் ALP பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ALP ஜோதிடம், நமக்கு ஜோதிடம் பற்றி எதுவுமே தெரியாது, நம்மளால் கற்றுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியோடு தான் அந்த வகுப்பில் நான் சேர்ந்தேன். ஆனால் அந்த ஏபி ஏஎல்பியில் சேர்ந்த பிறகு தான் ஜோதிடமும் வாழ்க்கையும் வேறு வேறு இல்லை அப்படின்னு உணர்ந்தேன். நான் கற்றுக்க வந்தது ஜோதிடத்தை மட்டும் இல்லை, வாழ்க்கையும் தான் கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த வகுப்பில் சேர்ந்த பிறகு தான் நான் உணர்ந்தேன். ALP என்பது ஒரு வரம், உதவிக்கரம். அந்த கரத்தை கெட்டியாக பிடித்து கொண்டால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். படிக்கிற ஒவ்வொருவரும் அதை உணரலாம். ALP வகுப்பில் கர்மா வகுப்புன்னு ஒன்று நடத்துகிறாங்க. அந்த கர்மா வகுப்பு கல்லையும் கரைய வைக்கிற மாதிரி உணர்வுபூர்வமாக உணர வைக்கிற மாதிரி கிளாஸ் எடுக்கிறாங்க. கர்மா வகுப்பு என்பது ஒரு கீதை, நம் வாழ்க்கை பயணத்திற்கு போட்டு கொடுக்கிற பாதை. ஏஎல்பியில் லக்னம் வளரும். அதை படிக்கும்போது ஒவ்வொருவரும் நாம் போலும் வளருவோம் அப்படின்னு கண்டிப்பாக உணர்வோம். தான் கண்டுபிடித்த ஜோதிடத்தை பிறருக்கும் உணர்த்த நினைத்த தன் தனியுரிமை ஜோதிடத்தை அதை பொதுவுடைமை ஆக்க நினைத்த ஐயா உயர் திரு திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் தன் பெயருக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜோதிடத்தை பொதுவுடைமை ஆக்கி அதற்கு ஒரு நியாயம் சேர்த்து கொண்டார். அவர் வாழும் காலத்தில் நான் இருக்கிறேன் என்பது சந்தோஷம். எல்லாரும் சொல்கிற மாதிரி ஜோதிடன்றது ஒரு கடல். அந்த கடலில் என்னையும் முக்குளிச்சு முத்தெடுக்க வைத்த முத்து சிற்பி. இந்த கல்லையும் ஒன்றுமில்லாத இந்த கல்லுக்கும் உருவம் கொடுத்த சிற்பி.
உங்கள் ஜாதகத்தை நீங்களே பார்க்க அட்சய லக்கண பத்ததி வாங்க. அது ஒரு அட்சய பாத்திரம், அருமையான சாஸ்திரம். ஏஎல்பியில் படுக்கும் படிக்கும்போது ஜாதகம் உங்களுக்கு சாதகம். மீண்டும் ஐயாவுக்கு ஒரு முறை நன்றியை தெரிவித்துக்கொண்டு எங்களுக்கு வகுப்பெடுத்த குருமார்கள் ஐயா சாந்தகுமார் ஐயா அவர்களுக்கும், ஐயா சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கும், தெய்வ திரு முத்து விஜயகுமார் அவர்களுக்கும், மேடம் சாந்தி தேவி மேடம் அவர்களுக்கும், மேடம் உமா வெங்கட் அவர்களுக்கும், மேடம் நித்யா சங்கர் அவர்களுக்கும், மேடம் அருளரசி மேடம் அவர்களுக்கும், மற்றும் என்னுடைய கோச் மேடம் மெர்லின் அவர்களுக்கும் மிக்க நன்றி.